வணக்கம் நண்பர்களே. நம் கலாச்சாரத்தின் ஆழமான வேர்களை ஆராயும் இந்த பயணத்தில் இன்று நாம் காணவிருப்பது தூத்துக்குடிக்கு அருகிலுள்ள ஆறுமுகமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஆயிரம் எண் விநாயகர் கோயில். தமிழ்நாட்டின் முதல் விநாயகர் கோயில் என்று நம்பப்படும் இந்த கோயிலின் வரலாறு சுமார் இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. வாருங்கள், இந்த தெய்வீகத் தலத்தின் பின்னணியில் உள்ள அற்புதமான கதையை ஆராய்வோம். கிபி நான்காம் நூற்றாண்டில் கொமரவலபன் என்ற மன்னன் ஒரு மகத்தான யாகத்தை நடத்தத் திட்டமிட்டார். இந்த யாகத்திற்காக அவர் நர்மதை நதிக்கரையில் இருந்து ஆயிரம் வேத விற்பனர்களை அழைத்திருந்தார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது பண்டிதர்கள் மட்டுமே வந்தனர். ஒருவர் குறைவுபட்டதால் யாகம் நிறைவடையாமல் போய்விடுமோ என்று மன்னன் கவலையில் ஆழ்ந்தான். மன்னனின் பக்தியைக் கண்ட விநாயகப் பெருமான் தானே ஒரு பண்டிதர் வடிவில் வந்து ஆயிரமாவது நபராக யாகத்தை பூர்த்தி செய்தார். யாகம் வெற்றிகரமாக நிறைவேற விநாயகர் அருள் புரிந்தார். இந்த அற்புத நிகழ்வின் காரணமாகவே இக்கோயிலில் வீற்றிருக்கும் விநாயகர் ஆயிரம் எண் விநாயகர் என்று அழைக்கப்படலானார். யாகம் முடிந்ததும் விநாயகர் ஆறுமுகமங்கலத்தை தானமாகப் பெற்று அங்கேயே கோயில் கொண்டதாக ஐதீகம். ஆதிசங்கரர் வயிற்றுவலியால் அவதிப்பட்டபோது இங்கு விநாயகர் பஞ்சரத்ன கீர்த்தனத்தைப் பாடி நிவாரணம் பெற்றார். அதன் பின்னரே திருச்செந்தூர் சென்று சுப்பிரமணிய புஜங்கத்தை முருகப்பெருமானின் சன்னதியில் பாடினார். ஆயிரம் எண் விநாயகரை வழிபடுவதால் வாகன விபத்துக்கள், பயணத் தடங்கல்கள் மற்றும் சட்ட பிரச்சினைகள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. தங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் பக்தர்கள் ஆயிரத்து எட்டு அல்லது நூற்று எட்டு தேங்காய்களை உடைத்தும் நூற்று எட்டு விளக்குகளை ஏற்றியும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். தமிழ் மாதமான சித்திரையில் நடைபெறும் தேர்த்திருவிழா, கொடியேற்றம் மற்றும் பத்து நாள் பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாளில் பஞ்சமுக கணபதி, ஐந்து முக விநாயகர், ஸ்ரீ நடராஜ மூர்த்தியுடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுவது ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வாகும்.